திமுக அப்படின்ற கட்சிக்குள்ள மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி அந்த கட்சியில் இருந்து பிறந்த ஒரு கட்சி தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், ஐயா வைகோ அவருடைய கட்சி. இப்போ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள இருந்து ஒரு வெடிப்பு குரல் வந்திருக்கு. அந்த குரல் மல்லை சத்யாவுடைய குரல். அவர் இப்ப வெளியில வந்து திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை துவங்கி இருக்கிறாரு. இந்த கட்சி எதற்காக துவங்கப்பட்டது, யாருக்கு எதிராக துவங்கப்பட்டது, இந்த கட்சியின் கொள்கை என்ன, இப்படி ஏகப்பட்ட விவாதங்கள் எல்லாரும் கேட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல நாங்க திமுக கூட கூட்டணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மல்லை சத்யா சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்ன்ற கதையா திராவிட வெற்றி கழகம் மதிமுகக்குள்ளே இருந்திருக்கலாம், மதிமுக திமுகக்குள்ளே இருந்திருக்கலாம். ஏன்னா இவங்க எல்லாருமே திமுக அப்படின்ற குடைக்கு கீழே போய் மறைய முயற்சி பண்றாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த கட்சியின் நோக்கம் என்ன, கொள்கை என்ன அப்படின்றத விரிவா இந்த காணொலியில பார்க்கலாம். ஐயா கலைஞருக்கு எவ்வளவு பெரிய தளபதியாக திகழ்ந்தார் வைகோ அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். வரலாறு புரிந்த எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். வைகோன்ற ஒரு மனிதன் வெளியில வந்தப்போ எவ்வளவு புரட்சி ஏற்பட்டுச்சு, எத்தனை பேர் தீக்குளிச்சாங்க, எத்தனை பேர் வைகோ பின்னாடி அணிவகுத்தாங்க அப்படின்றத யாராலையும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படி வைகோவின் தளபதியாக இருந்த ஒரு நபர் தான் நாஞ்சில் சம்பத். அவர் அந்த கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். அவர் வெளியில வந்தப்ப என்ன சொன்னார்னா, வைகோ கூட டிராவல் பண்றது அவ்வளவு எளிது கிடையாது, ஒரு மோசமான மனிதர், என் வாழ்நாளில் நான் சந்திக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்னா அது வைகோவை மட்டும்தான், அப்படிப்பட்ட கொடூரமான ஒரு மனிதர் அப்படின்னு சொன்னாரு. நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் தோணுச்சு, எங்க பார்த்தாலே பாவமா இருக்காரு வைகோ, மிகவும் கர்ஜிக்கக்கூடிய ஒரு குரல்ல பேசுவாரு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனடியாக மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கர்ஜிக்கும் வைகோ, எதுக்காக வைகோவை பார்த்து இப்படி நாஞ்சில் சம்பத் வந்து சொல்லிட்டு வராரு, சொல்லிட்டு இவர் அதிமுக போய் சேர்ந்தாரு, என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மல்லை சத்யா வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவு விஷயங்களை எடுத்து விடுறாரு. உண்மையிலே வைகோ கட்சிக்குள்ள இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே இப்பதான் யோசிக்க வைக்குது. இவரோட முகத்திரை எப்ப கிழிக்கப்பட்டதுன்னா, எந்த கட்சிக்கு எதிராக நான் கட்சி தொடங்குறேன் அப்படின்னு சொன்னாரோ அந்த திமுக கூட போய் இவர் கூட்டணி வச்சு அவ்வளவு தூரம் மோதினாரு ஸ்டாலின் கூட. ஸ்டாலின் வந்து நான் கார்ல என் கார் மேல வந்து செருப்பு வீச சொல்லிட்டாரு, இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட சதி, கலைஞர் அண்ணனை நான் பார்க்க போறேன் மருத்துவமனையில, இவர் யார் என்னை தடுக்கிறதுக்கு அப்படின்லாம் பேசினாரு. ஆனா எப்ப கலைஞர் மறைந்தாரோ ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்காமல் நான் தூங்க மாட்டேன், ஓய மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இவர் தான் ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்குன ரேஞ்சுக்கு இவர் பில்டப் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்காம நான் தூங்க மாட்டேன் அப்படின்றாரு. திடீர்னு வாரிசு அரசியலெல்லாம் எதிர்த்து வந்த வைகோ மகனை கொண்டு வந்து கட்சிக்குள்ள கொண்டு வராரு. இவர் மகன் துரை வைகோ எப்ப கட்சிக்குள்ள வந்தாரோ அப்ப இருந்தே பல பிரச்சனைகள் வெடிக்க ஆரம்பிச்சது. அதுலயும் குறிப்பா மல்லை சத்யாவுக்கும் அவருடைய மகனுக்கும் மோதல் போக்கு இருந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். மல்லை சத்யா போற இடமெல்லாம் கட்சியிலிருந்து விலக்கி வச்சதுக்கு அப்புறம் போய் பேட்டி கொடுத்து அழுதாரு. இந்த மாதிரி வந்து என்னைய வந்து இந்த நிலைமைக்கு தள்ளினதுக்கு காரணமே அவருடைய மகன் துரை வைகோ தான். துரை வைகோ அரசியலுக்குள்ள கொண்டு வரும்னு சொன்னதே நான் தான். ஐயா வைகோ அவர்கள் கூட எதிர்த்தாரு, ஆனா வரட்டும்னு நம்ம பையன் தானே வரட்டும்னு சொல்லி நான் தான் கொண்டு வந்தேன். ஆனா எனக்கு எதிராகவே அவங்க இப்ப திருப்பி விட்டுட்டாங்க. வைகோ போட டிராமா எனக்கு இப்பதான் புரிஞ்சுது அப்படின்னு சொன்னாரு. இது எல்லாமே சொன்னாங்க. எல்லா கட்சிகளையும் உட்கட்சி பிரச்சனை நடக்கும், அதை யாராலையும் மறுக்க முடியாது. ஆனா மல்லை சத்யா ஒரு விஷயத்த சொல்றாரு, ரெண்டு பகிரங்கமான விஷயத்த போட்டு உடைக்கிறது மிகப்பெரிய விஷயம். ஒண்ணு, மக்கள் நல கூட்டணி எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்ற உண்மையை நான் சொன்னேன்னா வைகோ வந்து அரசியலிருந்தே காணாம போயிடுவாரு அப்படின்னு சொல்றாரு. அதை பத்தி அவர் பேசவும் மறுக்கிறாரு. நம்மளால யூகிக்க முடியுது ரெண்டு விஷயம், ரெண்டு காரணங்களா இருக்கலாம். ஒண்ணு, விஜயகாந்தை வீழ்த்தணும்.
ரெண்டாவது விஷயம், அம்மையார் ஜெயலலிதா சொல்லியிருந்தாங்க, விஜயகாந்தை திமுக கூட சேர விடாம பாத்துக்கோங்க அப்படின்னு. ஏன்னா விஜயகாந்த் அன்னைக்கு திமுக கூட போய் சேர்ந்திருந்தா யார் ஆட்சி அமைச்சிருப்பாங்க அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். அந்த ப்ராஜெக்டை பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் மேனேஜர் தான் வைகோ. ஐயா வைகோ ஒன்றும் கட்சி தலைவர் கிடையாது, அவர் ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர். ஐடி கம்பெனிலாம் எப்படி ப்ராஜெக்டை கொடுத்தா முடிச்சு கொடுப்பாங்களோ அந்த மாதிரி டைம் டியூரேஷன்ல பேமெண்ட் வாங்கிட்டு அந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுப்பாரு. இப்படி ஏகப்பட்ட ப்ராஜெக்டை முடிச்சு அவர் சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்காரு. எல்லாரும் சொல்வது போல சரியான நேரத்தில் தவறான முடிவுகள் எடுப்பதில் நோபல் பரிசு கொடுக்கலாம் ஐயா வைகோ அவர்களுக்கு. அப்படி பண்ண ஒருத்தர் மல்லை சத்யா அந்த விஷயத்த சொல்றாரு, மக்கள் நல கூட்டணி எதற்காக உருவாக்கப்பட்டதுன்றதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ரகசியம் இருக்கு அப்படின்னு. ஆனா நேர்மையான மனிதர், அவர் அதை சொல்லியிருக்கணும். ஏன்னா அவர் சொல்லிட்டாருன்னு அவரும்ல மாட்டிப்பாரு, நம்ம கேட்போம்ல, அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்கள் தானே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்கள் தானே கூட இருந்தீங்க, நம்ம கேட்போம். அதனால அவர் அதை சொல்ல மறுக்கிறாரு. ஆனா இப்ப சொல்றாரு, வைகோ வந்து இருநூத்தி ஐம்பது கோடிக்கு காஞ்சிபுரத்துல பங்களா கட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பலாயிரக்கணக்கான கோடியில சொத்துக்கள் குவிச்சிட்டாரு, இவருக்கு ஏகப்பட்ட இடத்துல இருந்து ஃபண்ட்ஸ் வருது, கூட்டணி பேசும்போதுமே அவர் பணம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது பத்தி வைகோ கிட்ட கேள்வி கேட்டா அவர் என்ன சொல்லணும்? நான் ஒரு நேர்மையற்ற தலைவனா இருந்திருந்தா இந்த இடத்துல வந்து உட்கார்ந்திருக்க மாட்டேன், நான் ஒரு நேர்மையான தலைவன், என்னோட வீட்டுல நீங்க எப்ப வேணாலும் வந்து பார்க்கலாம், என்னோட வீட்டுக்கு நீங்க ரைடு விடலாம் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அதை பத்தி நான் பேச விருப்பப்படல, அதை பத்தி நான் பேச மாட்டேன் அப்படின்னு மற பயந்து பயந்து ஓடுறாரு. இருநூத்தி ஐம்பது கோடிக்கு நீங்க பங்களா கட்டியிருக்கீங்க அப்படின்னு உங்க கட்சியில உங்கள் முப்படை தளபதியா இருந்த ஒருத்தர் சொல்றாரு. ஆனா நீங்க அதை மறுக்க கூட செய்யல. நீங்க சொல்றீங்க இதுக்கு நான் பதிலளிக்க மாட்டேன்ட்டு போறீங்க. அப்ப என்னன்னா அது உண்மை. நெறியாளர் கேட்கிறார் மல்லை சத்யாட்ட, ஏன் சார் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டியிருந்தாருன்னா இந்நேரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே, அது எப்படி விஷயம் கசியாம இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொல்றாரு, இல்ல அவர் மறைமுகமா வீடுக்கு வந்து புண்ணியாதானம் பண்ணாரு, இது யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கு, எவ்வளவு பெரிய வலியா இருக்கு. யாரோட பணம் இந்த பணம் எல்லாம்? நீங்க எங்கிருந்து வாங்கியிருந்தாலும் அது மக்களோட வரி பணமா இருக்கலாம், இல்ல மக்களோட உழைப்பிலிருந்து சுரண்டப்பட்ட பணமா தானே இருக்கலாம். உங்களுக்கு யார் பணம் கொடுத்திருப்பா? எந்த கட்சியோட கூட்டணி வச்சிருப்பீங்களோ அந்த கட்சி தானே கொடுத்திருப்பாங்க. அந்த கட்சி கிட்ட பணத்தை வாங்கிட்டு நீங்க என்ன பேசுறீங்க? இப்ப ஏதோ நடைப்பயணம் போறேன்னு ஜனவரி மாசம் கிளம்பிட்டீங்க, அதுக்கு ஒரு நேர்காணல் வேற, மாணவர்களை இவர் நேர்காணல் செய்யறாராம். எப்படிப்பட்ட ஒரு தலைவரா நீங்க இருந்திருப்பீங்க, உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சு வந்திருப்பாங்க. இதனாலதாங்க ஒவ்வொரு கட்சி தலைவர் மேலேயுமே எல்லாருமே நம்பி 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 ஏமாந்து இப்ப நீங்க எல்லாரும் சொல்றீங்க பாத்தீங்களா, நடிகர்கள் பின்னாடி ஓடுறாங்க, நடிகர்கள் பின்னாடி நம்பி நம்பி போறாங்கன்னு. நீங்க எல்லாருமே இப்படி பண்றதுனாலதான் நடிகர் பின்னாடி எல்லாமே ஓடுறாங்க. மனசு நொந்து ஏமாந்து ஏமாந்து யாராவது ஒருத்தர் மாற்றம் கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்ற நம்பிக்கையில தான் எல்லாருமே இப்படி போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்களால ஏற்பட்ட பயன் என்ன? போராட்டம் பண்ணுவீங்க, உடனடியாக மது ஒழிப்புக்கு நான் நிறைய பயணம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டை போட்டுட்டு தெருவெல்லாம் நடப்பீங்க, ஒரு நாலு கிலோமீட்டர் நடப்பீங்க, அதுக்கப்புறம் கார்ல கிளம்பி போயிருவீங்க. போயிட்டு எந்த மது ஒழிப்புக்கு எதிராக நீங்க குரல் கொடுத்தீங்களோ அதே டாஸ்மாக் ஆலைகள் ஓனர் கூட சேர்ந்து கூட்டணியை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இதை வெளியில யாரோ போற போக்குல சொல்லிட்டாங்கன்னா நம்ம கடந்து போயிடலாம். உங்க கட்சிக்குள்ள இருந்த ஒருத்தர் சொல்றாரு, சவால் விடுறாரு, நீங்க இல்லைன்னு மறுத்து காட்டுங்க அப்படின்னு. இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு நீங்க வீடு கட்டுறீங்க அப்படின்னா அப்போ உங்க அரசியல் என்ன? இது அரசியல் இல்லை, இது ஒரு பிஸ்னஸ். நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், நீங்க வந்து இது பிஸ்னஸ் மார்க்கெட்டா மாத்திட்டீங்க. மக்கள் எவ்வளவு பேர் ஒருவேளை சாப்பாடு அடுத்த வேளை சாப்பாடுக்கு பணம் இல்லாம, பெட்ரோல் போடுறதுக்கு பணம் இல்லாம இப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும் கொள்ளையடிக்கிறதுனாலதான் இன்னைக்கு நாட்டுல யாராவது ஒருத்தர் வந்து நல்லது பண்ணிட மாட்டாங்களான்னு எல்லாருமே வாயை பொளந்து காத்துட்டு இருக்காங்க.
வைகோன்ற ஒரு மனிதர் எவ்வளவு பெரிய ஒரு பெரிய மனிதர் போல நீங்க நடந்திருக்கீங்களா என்னைக்காவது? எப்ப பார்த்தாலும் ஒரு தவறான முடிவு எடுக்கிறது, மக்களுக்கு எதிரான குரல் பக்கம் போய் நின்னுறது, அப்புறம் அந்த ஒரு சில நாள் என்ன பண்றது, வேடிக்கை காட்டுறது, மக்களுக்காக குரல் கொடுப்பேன், கண்ணீர் விட்டு கதறுகிறேன், அழுகிறேன் அப்படின்னு பேசுறது. பேசிட்டு இது வரைக்கும் ஒரு இடத்துலயாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல நீங்க மக்கள் நல கூட்டணியை உருவாக்குனீங்க, நீங்க யாருக்கிட்டையாவது பணம் வாங்கல அப்படின்னு நீங்க எங்கேயாவது மறுத்து பேசியிருக்கீங்களா? உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தர் வெளியில போயிருக்கிறாரு, நாஞ்சில் சம்பத்ன்ற ஒருத்தர் உங்களை அவ்வளவு தூரம் கிழிச்சு தோரணம் கட்டி தொங்க விட்டாரு. அவர் வீட்டு திருமணத்துக்கு போன யாருமே நீங்க கட்சியை விட்டு நீக்கல. ஆனா மல்லை சத்யாவை நீங்க நீக்கிறீங்கன்னா என்ன காரணம்? இப்பதான் புரியுது, உங்களுடைய ரகசியங்கள் எல்லாமே மல்லை சத்யாவுக்கு தெரியும். இவர் என்னைக்குனாலும் நமக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்தா இருப்பாருன்னு சொல்லி அவரை கட்சியை விட்டு தூக்கிட்டீங்க. இப்ப மல்லை சத்யா அந்த உண்மையெல்லாம் வெளியில வந்து சொல்லிட்டாரு. அவர் ஒன்றும் மனித புனிதர் கிடையாது இல்லையா? ஏன்னா அவருக்கு அரசியல் வந்து ஒரு பிழைப்பு கிடையாது, அதை நம்ம ஏத்துக்கணும். ஆனா மல்லை சத்யா இவ்வளவு நாள் ஏன் வாயை திறக்கல? இப்ப இவருக்கு ஒரு பிரச்சனை வந்தோம்னா வாயை திறக்கிறாரு. இதே போலதான் எல்லா கட்சியிலையும். ஓபிஎஸ் அவ்வளவு நாள் அமைதியா இருந்தாரு, எடப்பாடி பழனிசாமி புனிதரா தெரிஞ்சாரு. கட்சியை விட்டு தூக்குன உடனே வெளியில வந்து சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி வந்து அத்தனை லட்சம் கோடி வச்சிருக்கிறாரு, பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாத்தையும் இத்தனை கோடி கொடுத்து விலைக்கு வாங்கிட்டாரு அப்படின்னு. நீங்க நேர்மையான அரசியல்வாதிகள், உண்மையிலே மக்களுக்காக உழைக்கக்கூடிய அரசியல்வாதிகள், நீங்க என்ன பண்ணணும்? இந்த கட்சியில தவறு நடக்குது, இந்த தலைவர் தவறானவரா இருக்கிறாரு, வெளியில வந்து நீங்க பேட்டி கொடுத்தீங்க அப்படின்னா மக்கள் எல்லாரும் உங்க பின்னாடி வந்துருவாங்க. நீங்க நம்ம மக்களை சாதாரணமா நினைக்காதீங்க. மக்கள் காசு கொடுத்தா காசை வாங்கிட்டு ஓட்டு போடுற மக்கள் இருக்கிறாங்க. ஆனா அதே மக்கள் உண்மையின் பக்கமும் நேர்மையின் பக்கம் நிக்கிறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை நீங்க மறந்துடாதீங்க. இன்னைக்கு வைகோ வந்து இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறாரு, இதை வந்து இல்லைன்னு மறுக்க மாட்டேங்கிறாரு. இவர் பலாயிரக்கணக்கான கோடி சேர்த்து வச்சிருப்பாரு. ஆனா இது போன்ற நபர்கள், இந்த போன்ற கிருமிகளை விட மோசமானவங்க இவங்க. இந்த மாதிரி பணத்துக்காக ஒவ்வொரு முறையும் மாறி மாறி கூட்டணி வைக்கிறாங்க பாத்தீங்களா? இது போன்ற நாசக்கார சக்திகளை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் கடமை.